Welcome to Crazy Talk. Turkmenistan நாம் அதிகமாக செய்திகளில் கேள்விப்படாத ஒரு நாடு. ஆனால் north korea மாதிரியே இங்கேயும் ஒரு சர்வாதிகார ஆட்சி தான் நடந்து வருது. வடகொரியா மாதிரியே இங்கேயும் பல்வேறு வினோதமான rules and regulations விதிக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட இந்த துர்க்மெனிஸ்தானை பத்தின இது வரைக்கும் நீங்க கேள்விப்பட்டிராத சில தகவல்களை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். Coloured cars were banned in the capital city. துர்க்மெனிஸ்தானோட தற்போதைய அதிபர் பெயரு சர்தார் பெர்டி முகமதடோ. இவர் 2022 தான் இந்த நாட்டோட பிரசிடென்டா பதவி ஏத்துக்கிட்டாரு. அதாவது அடுத்த டிக்டேட்டரா பதவி ஏத்துக்கிட்டாரு. இவருக்கு முன்னாடி இவரோட தந்தையான குர்பங்குலி பெர்டி முகமதடு துர்க்மெனிஸ்தானோட டிக்டேட்டரா இருந்தாரு. இவரு 15 ஆண்டுகள் துர்க்மெனிஸ்தானை ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் துர்க்மெனிஸ்தானோட டிக்டேட்டரா இருந்த சமயத்துல தான் அந்த நாட்டுல பல்வேறு வினோதமான சட்டங்கள் போடப்பட்டிருக்கு போல. அப்படி 2015 ஒரு சட்டம் போடப்பட்டிருக்கு. அதுதான் வெளிநாட்டில இருந்து எந்த கார்களையும் துர்க்மெனிஸ்தானுக்கு இம்போர்ட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு சட்டம். அதே மாதிரி இவருக்கு வெள்ளை கலர் தான் லக்கின்னு யாரோ சொல்லியிருக்காங்க போல. சோ தன்னை சுத்தி தனக்கு லக்கியான வெள்ளை கலர் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லி நினைச்சிருக்காரு அந்த பிரசிடென்ட். பிரசிடென்ட்டுக்கு வெள்ளை கலர் தான் லக்கியான கலர்ன்ற விஷயம் எப்படியோ வெளியே தெரிய வந்திருக்கு. ஸோ அவர் தங்கியிருந்த கேபிட்டல் சிட்டி முழுக்க எங்க திரும்பினாலும் வெள்ளை கலர்ல மாற ஆரம்பிச்சது. அதாவது அங்க இருக்க கட்டிடங்கள் ஆரம்பிச்சு எல்லாமே வெள்ளை கலர் பெயிண்ட் அடிக்கப்பட்டதா சொல்றாங்க. அதுல யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. என்னன்னா அந்த பிரசிடென்ட் தங்கியிருந்த அந்த கேபிட்டல் சிட்டிக்குள்ளார வெள்ளை கலர் காரை தவிர வேற எந்த கலர் காருமே அனுமதிக்க கூடாதுன்ற ஒரு அன்ரிட்டன் ரூல் அங்க போடப்பட்டுச்சான். இதை அந்த அதிபர் தான் சொல்லாரா இல்ல அவரை திருப்திப்படுத்துவதற்காக அவரை சுத்தி இருந்தவங்களே இப்படி ஒரு விஷயத்த பண்ணாங்களான்னு தெரியல. ஆனா பிரசிடென்ட் தங்கி இருந்த அந்த கேபிட்டல் சிட்டிக்குள்ள வெள்ளை கலர் காரை தவிர வேற எந்த கலர் கார்களுக்கும் அனுமதி கொடுக்கப்படல. ஒருவேளை அந்த ஊர்ல இருந்தவங்க யாராவது வெள்ளை கலர் காரை தவிர வேற எந்த கலர் காரையாவது வச்சிருந்தா போலீஸ் அதை வலுக்கட்டாயமா தூக்கிட்டு போய் அந்த காரோட பெயிண்டை வெள்ளை கலரா மாத்த ஆரம்பிச்சாங்க. அப்படி காரை பெயிண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதோட பில்லையும் அந்த காரோட ஓனர்கிட்டயே கொடுத்திருக்காங்க போலீஸ். சரி, பழைய பிரசிடென்ட்டுக்கு தான் இப்படி ஒரு நம்பிக்கை இருந்திருக்குன்னா இப்போ புதுசா ஆட்சிக்கு வந்திருக்க பிரசிடென்ட்டும் இதை மாற்றுவதற்கான எந்த ஒரு முன்னெடுப்பையும் செய்யவே இல்லையா. அப்பா என்ன பண்ணாரோ அதையே தான் இப்போ மகனும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. Renamed months and days. இப்போ இருக்க டிக்டேட்டரோட அப்பாவுக்கு வெள்ளை நிறம் பிடிக்குன்றதால துர்க்மெனிஸ்தான்ல ஏற்பட்ட மாற்றங்களை பத்தி எல்லாம் பார்த்தோம் இல்லையா. ஆனா அவரோட அப்பா, அதாவது இப்போ இருக்க டிக்டேட்டரோட தாத்தா சபர் முரத் நியாசோ இதுக்கெல்லாம் மேல வேற ஒரு விஷயத்த பண்ணாரு. அதுதான் ட்ரெடிஷ்னல் கேலண்டர்ல இருந்த எல்லா பெயரையும் மாற்றி அமைச்சது. புரியலல்ல? அதாவது உலகம் பூரா மாதங்களை குறிப்பிடுவதற்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்ன்ற பெயர்களை பயன்படுத்துவோம். அதே மாதிரி வாரத்தோட நாட்களை குறிக்க மண்டே, டியூஸ்டே, வெட்னஸ்டேன்ற பெயர்களை பயன்படுத்துவோம். ஆனா இது எதுவுமே தனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு தனக்கு பிடிச்ச மாதிரி அந்த பெயர்களையே மாத்த ஆரம்பிச்சாரு நியாசோவ். இப்படி ட்ரெடிஷ்னலா இருந்த எல்லா பெயர்களையுமே இவர் மாற்றி அமைச்சிருக்காரு. உதாரணத்துக்கு ஜனவரின்ற பெயருக்கு பதிலாக துர்க்மென் பாஷி, இது அவருக்கு அவரே கொடுத்துக்கிட்ட ஒரு நிக்நேம்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஏப்ரல்ன்ற ஒரு மாசத்துக்கு பதிலா அவரோட அம்மாவின் பெயரான குர்பன் சுல்தான் குறிப்பிடணும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு வருஷத்தோட 12 மாசத்துக்கும் வேற வேற பெயர்களை வச்சிருக்காரு. இதே மாதிரி பிரெட்ன்ற வார்த்தைக்கும் அவரோட அம்மாவோட பெயரையே வச்சாராம். இதுதான் இப்படின்னா ஒரு வாரத்துல வர்ற நாட்களோட பெயரையும் இவர் மாற்றி அமைச்சிருக்காரு. உதாரணத்துக்கு செவ்வாய்க்கிழமைய யூத் டேன்னு மாத்திருக்காரு, புதன்கிழமைய ஃபேவரபிள் டேன்னு மாத்திருக்காரு. இப்படி ஒரு ட்ரெடிஷ்னல் கேலண்டர்ல இருந்த எல்லா பெயர்களையுமே தன் இஷ்டத்துக்கு மாத்தி அமைச்சிருக்காரு நியாசோவ். ஆனா இது ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. நியாசோவோட இறப்புக்கு அப்புறமா துர்க்மெனிஸ்தானோட டிக்டேட்டரா வந்த குர்பங்குலி பெர்டி முகமதுடோ இதை மாற்றி அமைச்சு பழைய ட்ரெடிஷ்னல் கேலண்டரையே வழக்கத்துக்கு கொண்டு வந்தாராம். Banned Covid. Covid டைம்ல இந்த உலகமே பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டுச்சு. கோவிடுக்கு காரணமான கொரோனா வைரஸ் பரவக்கூடாதுன்றதுக்காக உலகமே லாக்டவுன்குள்ள போச்சுன்னு சொல்லலாம். அண்ட் இந்த கோவிடை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை உலகத்துல இருக்க எல்லா நாட்டு அரசாங்கங்களுமே மேற்கொண்டாங்க. அப்படி turkmenitan அரசாங்கமும் ஒரு விஷயத்த பண்ணாங்க. அதை கேட்டா கண்டிப்பா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. அப்படி என்ன பண்ணாங்கன்னு கேட்டா கோவிட் தானே பிரச்சனை, ஸோ கோவிடையே பேன் பண்ணிட்டாங்க. அதாவது கோவிடுக்கு காரணமான கொரோனா வைரஸ்ன்ற வேர்டையே அங்க பேன் பண்ணிட்டாங்க. கேட்கவே வினோதமா இருக்குல்ல? அண்ட் இது இதோட நிக்கல. மக்கள் பொதுவெளியில கொரோனா வைரஸை காரணம் காட்டி மாஸ்க் போட தேவையில்லைன்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. இன்னும் கிளியரா சொல்ல போனா இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றதையே turkmenitan அக்னாலேஜ் பண்ண மறுத்தாங்கன்னே சொல்லலாம். ஆனா என்னதான் இவங்க கோவிட் இல்லைன்னு சொன்னாலும் கொரோனா வைரஸ்ன்ற ஒரு பெயரையே பேன் பண்ணாலும் மக்கள் பொதுவெளியில மாஸ்க் போட தேவையில்லைன்னு சொன்னாலும் அந்த நோய் பரவுவதை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது இல்லையா? அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கோவிட் எல்லாம் இல்ல, ஆனா வெளியே போகும்போது அங்க இருக்கக்கூடிய டஸ்ட்டை ப்ரிவென்ட் பண்றதுக்காக மக்கள் கண்டிப்பா மாஸ்க் போட்டுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான உருட்டை உருட்டுனாங்க. அதே மாதிரி turkmenitan அரசாங்கமே மக்கள் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொரோனா வைரஸ்ன்ற ஒரு விஷயமே நம்ம நாட்டில் கிடையாது, ஸோ யாரும் பயப்பட தேவையில்லை, ஆனா வெளியே போகும்போது மாஸ்க் போட்டுக்கோங்க, அதே மாதிரி சோசியல் டிஸ்டன்ஸையும் கடைபிடிங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னாங்க. இது எதுக்குன்னா மாஸ்க் போட சொன்ன அதே காரணத்துக்காக தான். டஸ்ட் அலர்ஜியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக மாஸ்கையும் போடுங்க, சோசியல் டிஸ்டன்சிங்கையும் பிராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அரசாங்கமே அறிவிச்சாங்க. கேட்கவே வினோதமா இருக்கல, பட் இப்படியும் அங்க நடந்திருக்கு. War on stray animals. தெருக்குள்ள வாழக்கூடிய நாய்கள், பூனைகள் மாதிரியான விலங்குகளை துன்புறுத்துவதும் கொல்வதும் தண்டனைக்குரிய சட்டமா பல்வேறு நாடுகள்ல இருக்கு. ஆனா துர்க்மெனிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அதுக்கு அப்படியே தலைகீழா இருக்குன்னு தான் சொல்லணும். துர்க்மெனிஸ்தான்ல இருக்க ரூல் படி அதோட கேபிட்டல் சிட்டிக்குள்ள ஸ்ட்ரே அனிமல்ஸே இருக்கக்கூடாதான். இப்படி ஒரு சட்டம் இப்ப இருக்க டிக்டேட்டரோட தாத்தாவோட காலத்துல, அதாவது சபர்முரத் நியாசோவோட காலத்துல போடப்பட்டிருக்கு. நாம முன்னையே பார்த்தோம், பிரசிடென்ட் சபர்முரத் நியாசோவோட காலகட்டத்துல ட்ரெடிஷ்னலா இருந்த பெயர்களை எல்லாம் மாத்தி தனக்கு பிடிச்ச மாதிரி பல்வேறு பெயர்களை மாத்தி வச்சாருன்றத. அந்த சமயத்துல தான் அவர் வாழ்ந்து வந்த கேபிட்டல் சிட்டில தெருநாய்கள், பூனைகள் மாதிரியான விலங்குகள் இருக்கக்கூடாதுன்ற ஒரு சட்டத்தையும் போட்டிருக்காரு. இது எதுக்குன்னா அந்த கேபிட்டல் சிட்டியில இருந்த பல்வேறு மலர்களுக்கு தன்னோட பெயரை வச்சிருந்தாராம் நியாசோவ். அந்த மலர்களிலிருந்து வரக்கூடிய நறுமணமானது இந்த ஸ்ட்ரே அனிமல்ஸ்லேருந்து வரக்கூடிய துர்நாற்றத்தால மழுங்கடிக்கப்படுவதாகவும் அதனாலேயே தன்னோட கேபிட்டல் சிட்டில நாய் பூனை மாதிரியான எந்த விதமான ஸ்ட்ரே அனிமலும் இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை போட்டிருக்காரு. இதுக்காக அந்த நகர நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்ட்ரே அனிமல் சாப்பிடக்கூடிய உணவுல விஷத்தை கலந்து அதையெல்லாம் கொன்னு இருக்காங்க. இவர் தான் இப்படி இருந்தார்னா இவருக்கு அடுத்ததா ஆட்சிக்கு வந்த இவரோட பையனும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருந்திருக்காரு. இதுக்கும் அவரோட அப்பாவால நிறைவேற்றப்பட்ட நிறையவே வினோதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை அவரு நீக்கி இருக்காரு. ஆனா குறிப்பா இந்த ஒரு ரூலை மட்டும், அதாவது ஸ்ட்ரே அனிமல்ஸே கேபிட்டல்ல இருக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவை அவரும் தெளிவாவே எடுத்திருந்தாரு. அண்ட் இவரோட காலகட்டத்துல ஸ்ட்ரே அனிமல்ஸையும் தாண்டி வீட்டுல கூட யாரும் நாய் பூனை மாதிரியான மிருகங்களை வளர்க்கக்கூடாதுன்னு ஒரு அன்ரிட்டன் ரூல் இருந்துதான். ஒரு முறை இவர் வெளியே போகும்போது இவருக்கு காருக்கு நடுவுல பூனை குறுக்க போனதுக்கெல்லாம் அந்த நகரத்தோட தலைமை நிர்வாகிகள் எல்லாரையுமே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் வெளியே போகும்போது நாய் பூனை மாதிரியான மிருகங்கள் வந்தா அதுக்கு காரணமானவங்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனையும் கடுமையா இருக்குமா. Recite an oath to the president. நம்ம ஊர்ல எல்லாம் ஏதாவது பொது நிகழ்ச்சிகள் நடந்ததுன்னா அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி tamil தாய் வாழ்த்து பாடப்படும். அதே மாதிரி அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா தேசிய கீதம் பாடப்படும். இந்த மாதிரியான விஷயங்களை ஏதாவது பொது நிகழ்வுகளின் போதோ இல்ல டெய்லியும் ஸ்கூல்லையும் நாம பார்த்திருப்போம். இதே மாதிரி துர்க்மெனிஸ்தான்லயும் ஒரு வழக்கம் இருக்கு. அந்த வழக்கத்தின்படி துர்க்மெனிஸ்தான்ல ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிரசிடென்ட்டை மையப்படுத்தி எழுதப்பட்ட ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த செயலையே ஆரம்பிப்பாங்களாம். இந்த உறுதிமொழியை எப்போ எடுத்துக்குவாங்கன்னு பார்க்கும்போது பொது நிகழ்வுகள் ஸ்கூல்ஸ்லன்னு மட்டும் இல்லாம அங்க இருக்க டிவி சேனல்ல ஒரு ரிப்போர்ட்டர் செய்தி வாசிக்கிறதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு உறுதிமொழியை எடுக்கணுமா. அதே மாதிரி வேலைக்கு போறவங்க ஒவ்வொரு நாளும் இந்த உறுதிமொழியை சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களோட வேலையவே ஆரம்பிக்கணுமா. இதுவும் பிரசிடென்ட் நியாசோவ் காலத்துல கொண்டு வரப்பட்ட ஒரு ரூல் தான். அவருக்கு அப்புறமா ஆட்சிக்கு வந்த மகனும் இந்த ஒரு ரூலை நீக்கவே இல்லை. என்ன, அவரோட அப்பா பேருக்கு பதிலாக தன்னோட பேரை போட்டு அந்த உறுதிமொழி எடுக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சுட்டாராம். ஸோ இவை தான் இப்போவும் டிக்டேட்டர்ஷிப்க்கு கீழே இருக்க துர்க்மெனிஸ்தான்ல போடப்பட்டிருக்க சில வினோதமான rules and regulations. இப்போ நாம பார்த்தவையெல்லாம் அந்த நாட்டில் இருக்க வினோதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல வெகு சிலது மட்டும்தான். இங்க ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லணும், என்னன்னா north korea வை கம்பேர் பண்ணும்போது இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் எவ்வளவோ தேவலாம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம crazy Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.